என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியுமாக இந்த இன்றைய முத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் வேதத்தில் இருக்கிற ஒரு குடும்பத்தை தியானிப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதிப்பாராக. ஏசாயா எட்டு பதினெட்டிலே சொல்லப்பட்டது போல, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். தேவன் அருமையான குடும்ப வாழ்க்கையை தந்திருக்கிறார். அந்த குடும்பம் சாட்சியாக அற்புத அடையாளங்களாய் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, இந்த செய்தியை நீங்கள் கேட்கும்போது கேட்ட உடனே உங்களுக்கு தெரிந்த ஒரு சிலருக்காவது நீங்கள் அனுப்பி இந்த சின்ன ஊழியத்தை நீங்கள் செய்யுங்க. அவர்கள் குடும்பமும் கட்டப்படுவதற்கு நீங்கள் பிரயோஜனமாக இருங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குடும்பத்தை குறித்து ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகத்துல இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல நம்ம படிக்கிறோம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்று ஐந்து. யோராம் ராஜாவாகிற போது முப்பத்தி ரெண்டு வயதா இருந்து எட்டு வருஷம் எருசலேமில் அரசாண்டான். யோராமின் குடும்பம். யோராம் குடும்பத்துல அவன் மனைவி பெயர் அத்தாலியாள். அத்தாலியாள். இந்த அத்தாலியாளை குறித்து இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனத்துல படிக்கலாம். இப்போ யோராம் அத்தாலியா இவங்களுக்கு பிறக்கிற பையன்தான் அகசியா. இந்த அகசியா யோராம் ஃபேமிலியை தான் இந்த ராஜாவாகிய யோராம், இந்த ராஜாவின் மனைவியாகிய அத்தாலியாள், இவங்களுக்கு பிறக்கிற இந்த பையன் இந்த அகசியாவை குறித்து தான் நான் இன்னைக்கு உங்களோட கூட நான் பேச போகிறேன். பிரியமானவர்களே, இந்த யோரான் யாருன்னு பார்த்தீங்கன்னா யோசபாத்தினுடைய மகன். இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோசபாத்துக்கு பிறந்த பையன். அவனுடைய அனுபவம், அவனுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனையானது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இருபத்தி ஓராம் அதிகாரத்தின் பன்னெண்டாம் வசனத்துல பாருங்களேன். அப்பொழுது ஒரு தீர்க்கதரிசியை விட்டு கர்த்தர் எச்சரிக்கிறார். அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலியா எழுதின ஒரு நிருபம் அவனிடத்திற்கு வந்தது. அதில், உம்முடைய தகப்பனாகிய தாவீதின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீ உன் தகப்பனாகிய யோசபாத்தின் வழிகளிலும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் வழிகளிலும் நடவாமல். அப்படின்னா இவங்க யாரு? அப்பாவுடைய நல்ல வழிகளை விட்டு விட்டார்கள், தகப்பனாருடைய நல்ல பண்புகளை விட்டு விட்டார்கள். பிரியமானவர்களே, அப்பாவுடைய நல்ல பண்புகளை, உங்க குடும்பத்துல பெரியவர்களுடைய நல்ல பண்புகள் உங்ககிட்ட அதை டிரான்ஸ்ஃபர் ஆகணும். ரொம்ப ஜாக்கிரதையா கவனிங்க. இன்னைக்கு அப்பா அம்மா கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் இன்னைக்கு பிள்ளைங்க கிட்ட அது இருக்குதா, அது வருதா அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. ஆனா அவங்களுடைய கெட்ட விஷயங்கள் நிறையா இருக்கு. சொல்லுவாங்க, அப்பா மாதிரியே கோபக்காரன், அம்மா மாதிரியே எரிஞ்சு விழுகிறா, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா அப்பா அம்மா கிட்ட இருக்கிற நற்குணங்கள் பிள்ளைங்க கிட்ட வரணுமே. அவங்க நல்ல வழி, யோசபாத்தினுடைய நல்ல வழிகளை, அந்த அந்த முற்பிதாக்களுடைய நல்ல வழிகளை இவன் இழந்து போறத பார்க்கிறோம். யோராம் அதை பின்பற்றல. கவனமா கேளுங்க. இந்த யோராம் எச்சரிக்கப்படுகிறான். எச்சரிக்கப்பட்ட குடும்பம். அது எந்த மாதிரி எச்சரித்தார் தெரியுமா? இருபத்தோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், இவைகள் எல்லாவற்றுக்கும் பிற்பாடு கர்த்தர் அவன் குடல்களில் உண்டான தீராத நோயினால் அவனை வாதித்தார். யோராமுடைய குடல்ல வந்த வியாதி, அவன் அதுல செத்து போகிறான். தேவன் ஏற்கனவே சொல்லிட்டார், எச்சரிக்கிறார். ஆனா இவன் திருந்தல. பிரியமானவர்களே, எச்சரிப்பு பெற்றும் திருந்தாத குடும்பம், இதுதான் யோராமுடைய குடும்பத்துல நம்ம பார்க்கிற முதல் காரியம். இரண்டாவது, இந்த யோராமுடைய குடும்பத்துல பார்க்கிற ரெண்டாவது காரியம் என்னன்னா, இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் ரெண்டாம் வசனம். அகசியா ராஜாவாகிற போது இருபத்தி இரண்டு வயதாயிருந்து ஒரு வருஷம் எருசலேமில் அரசாண்டான். ஒம்ரியின் குமாரத்தியாகிய அவன் தாயின் பெயர் அத்தாலியாள். மூணாம் வசனம், அவனும் ஆகாப் குடும்பத்தாரின் வழிகளில் நடந்தான். துன்மார்க்கமாய் நடக்க அவனுடைய தாய் அவனுக்கு ஆலோசனைக்காரியாய் இருந்தாள். பாத்தீங்களா? துன்மார்க்கமா நடக்க அவன் தாய் ஆலோசனைக்காரியாய் இருந்தான். எவ்வளவு ஒரு வேதனையான காரியம் பாருங்க. ஒரு மகன் துன்மார்க்கமா நடக்க தாய் ஒரு காரணமா இருக்கிறா அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி இருந்திருக்கும், யாருடைய மகன் எப்படி வாழ்றான்? அப்ப யோசித்து பாருங்க. இந்த பெண்மணி, அதாவது இந்த யோராமுடைய மனைவி, கொஞ்சம் கூட தெய்வ பயம் இல்லாம அந்த பிள்ளைய வளர்த்தாள். அதாவது அவன் துன்மார்க்கமா நடப்பதற்கு தாய் காரணமா இருந்தா. தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு அருமையான பெற்றோரே, நீங்க நல்லா வாழ்வதற்கு உங்க பிள்ளைகளை நீங்க ஒருவேளை தவறான பாதையில நடத்துறீங்களா? நீங்க கொஞ்சம் சமுதாயத்துல உயர்ந்த நிலைமைக்கு வர்றதுக்காக பிள்ளைகளை தவறாக நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறீங்களா? பிள்ளைங்க தப்பா போறதற்கு நீங்க வழி காட்டுறீங்களா? பிள்ளைங்க தப்பு செய்யும் போது அதை தட்டி கொடுத்து சிலர் அந்த பெற்றோர், அதாவது தாய் தகப்பனுக்குள்ள இருக்கிற அந்த பிரச்சனையில பிள்ளைகளை பயன்படுத்தி கொள்ளுகிற நிறைய பெற்றோரை நான் பார்த்துருக்கிறேன். கவனமா இருங்க, அதை செய்யாதீங்க, ஒரு நாளும் செய்யாதீங்க. ஒரு அருமையான சகோதரி சொன்னார்கள், எனக்கும் என் கணவருக்கும் நீண்ட காலங்களாய் பெரிய பிரச்சனை, ஆனால் என் மகளிடத்திலே ஒரு நாள் கூட நான் சொன்னதில்லை, ஒரு நாள் கூட என்னுடைய கணவன் வீட்டை என் மகளிடத்திலே நான் விட்டு கொடுத்ததில்லை என்று சொன்னார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நான் கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, எங்களுடைய பிரச்சனை என் பிள்ளைகளிடத்திலே சென்றால் என் மகள் என் கணவரை வெறுத்து விடுவாள் என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் இந்த உணர்வு இருக்கணும். அதாவது குடும்பத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், ஆனால் ஒரு நாளும் உங்கள் பிள்ளைகள் தவறு செய்ய நீங்க இடம் கொடுக்காதீங்க. உங்க பிள்ளைங்க தப்பு பண்ணுவதற்கு நீங்க காரணமா இருக்காதீங்க. காரணம் இது இந்த நடந்ததுனால குடும்பமே தண்டிக்கப்பட்டது. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனால் எச்சரிக்கப்பட்ட குடும்பம். ரெண்டாவது, அந்த குடும்பம் சீரழிவதற்கு அந்த குடும்ப பெண்மணி காரணமா இருந்தா. மூன்றாவது, தேவனால் தண்டிக்கப்பட்ட குடும்பமாய் அந்த குடும்பம் மாறியது. தேவன் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் இஸ்ரவேலில் அடையாளங்களாய் அற்புதங்களாய் வைக்க விரும்புகிறார் என்று வசனத்துல வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த குடும்பத்தை போல என் குடும்பம் இருந்துடக்கூடாது. நான் ஒழுங்கா என் குடும்பத்தை நடத்தணும். என் பிள்ளைங்க தவறு செய்தா ஆண்டவரே நான் சரியாய் நடத்த எனக்கு கிருபை தாங்க. என் பிள்ளைகளுக்காக நான் என்னுடைய நற்குணங்களை விட்டு கொடுக்கிறவளாய் அல்ல, நான் ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் அதே நேரத்தில் சரியா என் பிள்ளைகளை நடத்த உதவி செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. உங்கள் குடும்பம் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, மீண்டும் இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் தியானிக்கிற குடும்பத்திலே ஆண்டவரே எப்படி வாழக்கூடாது என்றும் எப்படி வாழ வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர். இன்றைக்கு ஆண்டவரே இந்த குடும்பத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட பாடத்திற்காய் ஸ்தோத்திரம். சரியா எங்கள் பிள்ளைகளை நடத்த, ஒழுக்கத்தில் நாங்கள் வளர்க்க எங்களுக்கு கிருபை தாரும். தேவன் எச்சரிக்கும் போது நாங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு திருத்திக் கொள்ள திருந்த எங்களுக்கு கிருபை தாரும். தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.